காசி முதல் குமரி வரை கால பைரவரின் காவல் கோட்டைகள். முக்கோண கொடி. வாழ்க்கையில் பயம், எதிரிகள் தொல்லை, தீராத வியாதிகள் அல்லது கிரக தோஷங்களால் அவதிப்படுகிறீர்களா? கவலை வேண்டாம். நம்மை இமை போல காக்கும் கால பைரவர் வீற்றிருக்கும் மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த திருத்தலங்களின் தொகுப்பு இதோ. ஒன்று. காசியின் அதிபதி கால பைரவர், உத்தரப்பிரதேசம். காசி மாநகரின் உண்மையான காவலர் இவரே. காசி விஸ்வநாதரை தரிசிக்கும் முன் இவரை தரிசிப்பது முறை. இங்கு இறப்பவர்களின் பாவ புண்ணிய கணக்கை இவரே முடிவு செய்கிறார். இரண்டு. அமர்ந்த கோலத்தில் ஆசன பைரவர், திருவாஞ்சியம். பொதுவாக நின்ற கோலத்தில் இருக்கும் பைரவர் தஞ்சை மாவட்டம் திருவாஞ்சியத்தில் மட்டும் அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். இவரை வணங்கினால் எம பயம் நீங்கும். மூன்று. நோய் தீர்க்கும் கஷ்ட நிவாரண பைரவர், திருப்பாச்சேத்தி. மதுரை அருகே உள்ள இத்தலத்தில் இரண்டு நாய் வாகனங்களுடன் காட்சியளிக்கிறார். தீராத சரும வியாதிகள் மற்றும் வாத நோய்களை குணமாக்கும் மருத்துவராக இவர் போற்றப்படுகிறார். நான்கு. செல்வ வளம் தரும் ஸ்வர்ணகால பைரவர், இலுப்பைக்குடி. வறுமை நீங்கி செல்வம் பெருக வேண்டுமா? கொங்கண சித்தர் வழிபட்ட இந்த ஸ்வர்ணகால பைரவரை தரிசியுங்கள். செம்பை தங்கமாக்கும் ரசவாதம் நடந்த அதிசய தலம் இது. ஐந்து. பிதுர் தோஷம் நீக்கும் ஐந்து பைரவர்கள், ஆவூர். கும்பகோணம் அருகே உள்ள ஆவூரில் ஒரே பீடத்தில் ஐந்து பைரவர்கள் வீற்றிருக்கிறார்கள். முன்னோர்களின் சாபம் மற்றும் பிதுர் தோஷங்களை நீக்க இதுவே சிறந்த தலம். ஆறு. நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி, புதுப்பட்டி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இந்த பைரவரை வணங்கினால் இழுபறியாக இருக்கும் வழக்குகள் மற்றும் தீராத சிக்கல்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏழு. காக்கும் கோட்டை பைரவர், திருமயம். புதுக்கோட்டை கோட்டையை காக்கும் இவருக்கு சிதறுகாய் உடைத்து வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. வழிபாட்டு முறை: பைரவருக்கு உகந்த தேய்பிறை அஷ்டமி அன்று அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது சகல தோஷங்களையும் நீக்கும். பயம் போக்கி பாதுகாக்கும் பைரவர் பாதம் சரணம். கூப்பிய கைகள்.